Dubai, Abu Dhabi, Sharjah, Ajman, Fujairah, Umm Al Quwain, Ras Al Khaimah ஆகிய ஏழு எமிரேட்டுகள் ஒன்றிணைந்து டிசம்பர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அமீரகம் உருவானதை நினைவு கூறும் வகையில் நாட்டில் ஆண்டுதோறும் டிசம்பர் இரண்டாம் தேதியன்று தேசிய தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டு ஐம்பத்தி மூன்றாவது தேசிய தினம் கொண்டாடப்பட உள்ளது. இதனை ஒட்டி நாட்டின் தேசிய தின கொண்டாட்டங்கள் இன்னும் ஓரிரு வாரங்களில் தொடங்க உள்ள நிலையில் தேசிய தின கொண்டாட்டங்களுக்கு ஈத்தல் எத்திகாட் என பெயரிடப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வ பெயரானது யூனியன் என்ற கருப்பொருளை வலியுறுத்துவதாகவும், யூனியன் என்பது நாட்டின் அடையாளம், பாரம்பரியம், ஒற்றுமை, வலிமை மற்றும் தேசிய பெருமை ஆகியவற்றை குறிக்கிறது என கூறப்பட்டுள்ளது. மேலும் அமீரகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் தேசிய தினத்தை அனுசரிக்கும் வகையில் எமிரேட் ஆட்சியாளர்கள் கலந்து கொள்ளும் ஒரு பிரம்மாண்ட நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டும் நிகழ்ச்சி நடைபெறும் இடம் இன்னும் வெளியாகவில்லை. இருப்பினும் ஏழு எமிரேட்டுகளிலும் உள்ள ஈத்தல் எத்திகாட் மண்டலங்களில் பல செயல்பாடுகள் இருக்கும் என அமீரக குழு கூறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தேசிய தின விடுமுறையானது அமீரக குடியிருப்பாளர்கள் நடப்பு ஆண்டில் அனுபவிக்கும் கடைசி நீண்ட வார விடுமுறை நாட்களாகும். டிசம்பர் இரண்டு, டிசம்பர் மூன்று ஆகிய தேதிகள் முறையே திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை வருவதால் சனி ஞாயிறு வார இறுதியுடன் சேர்த்து நான்கு நாட்கள் விடுமுறையை அனுபவிக்க உள்ளார்கள். அமீரகத்தில் ஒவ்வொரு வருடமும் எக்கச்சக்கமான தள்ளுபடிகள் மற்றும் சலுகையுடன் திரும்பும் துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவலின் இந்த ஆண்டு பதிப்பில் இதுவரை இல்லாத அளவு மிகப்பெரிய ரொக்க பரிசாக மூன்று மில்லியன் திர்ஹாம்ஸ் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றுலாவாசிகள் ட்ரீம் துபாய் இணையதளத்தில் ஷாப்பிங் செய்வதன் மூலம் ஆன்லைன் டிராவில் நுழைந்து பரிசை வெல்லும் வாய்ப்பை பெறலாம். மேலும் துபாய் கோல்ட் அண்ட் ஜுவல்லரி குழுமம் வழங்கும் ரஃபிள் டிராவில் ஒரு பகுதியாக ஷாப்பிங் செய்பவர்கள் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் திர்ஹாம்ஸ் ரொக்க பரிசு மற்றும் இருபது கிலோக்கும் அதிகமான தங்கத்தை வெல்லும் வாய்ப்பை பெறலாம் என கூறியுள்ளது. அமீரக குடியிருப்பாளர்கள் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவலானது வருகின்ற டிசம்பர் ஆறு முதல் ஜனவரி பனிரெண்டு வரை முப்பத்தெட்டு நாட்கள் நடைபெறும். இந்த மாபெரும் ஷாப்பிங் ஃபெஸ்டிவலின் போது ஐம்பதற்கும் மேற்பட்ட கச்சேரிகள் மற்றும் நிகழ்வுகள் இடம்பெறும்.
துபாயில் உள்ள அல்மம்சார் கடற்கரையில் நீந்திக் கொண்டிருந்த பதினைந்து வயது இந்திய சிறுவன் ஆக்ரோஷமான அலையில் சிக்கி நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அவரது குடும்பத்தினரை கடும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. துபாயில் இயங்கி வரும் இந்தியன் மாடர்ன் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிக்கும் அகமது அப்துல்லா என்ற மாணவர் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை நேரம் தனது பெற்றோர்களுடன் கடற்கரையில் உற்சாகமாக குளிக்க சென்றபோது இந்த விபரீதம் நடந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து உயிரிழந்த மாணவரின் தந்தையான முகமது அர்ஷப் என்பவர் சமூக ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில், அவர் அன்று தனது நண்பர்களுடன் செல்ல வேறு திட்டங்களை வைத்திருந்தார், ஆனால் நாங்கள் அவரை எங்களுடன் வரும்படி வற்புறுத்தினோம் என்று விவரித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், குடும்பமாக தேநீர் அருந்தியதும் அவருடைய சகோதரி தன்னுடன் கடலில் குளிக்க அழைத்ததாகவும், தந்தை குளியலறைக்கு சென்றதால் அம்மா அவர்களுடன் கடற்கரையில் இருந்ததாகவும் கூறியுள்ளார். மேலும் அவர்கள் இருவரும் அதிக தூரம் செல்லாமல் கடற்கரைக்கு அருகிலே நீந்திக் கொண்டிருந்ததாகவும், இருந்த போதிலும் பெரிய அலை அவர்களை தாக்கியதால் மகனும் மகளும் நீந்த முடியாமல் திணறியதாக கடற்கரையிலிருந்து பார்த்தவர்கள் கூறியதாக கூறப்படுகிறது. பின்னர் கடலில் மூழ்கிக் கொண்டிருந்த தன் சகோதரனை பற்றி கொள்ள அவரது சகோதரி தீவிரமாக முயற்சித்ததாகவும், ஆனால் அவரை கடல் அலை உள்ளே இழுத்துவிட்டது. இதனையடுத்து அங்கிருந்த ஒரு அரேபிய நீச்சல் வீரர் விரைந்து சென்று அகமது அப்துல்லாவின் அக்காவை பாதுகாப்பாக மீட்டு கொண்டு வந்ததாகவும், அதற்குள் அந்த சிறுவன் காணாமல் போனதாக கூறியுள்ளார். கேரளாவை சேர்ந்த இந்த குடும்பம் பல ஆண்டுகளாக அமீரகத்தில் வசித்து வருகிறது. இந்த நிலையில் அகமதுவின் தந்தை தனது மகளை காப்பாற்றியதற்காக நன்றி கூறியுள்ளார். வெள்ளிக்கிழமை மாலை முழுவதும் தேடுதல் நடத்தியும் மூழ்கிய இளம் மாணவரின் உடல் சனிக்கிழமை வரை மீட்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்ட பின்னர் தற்போது மீட்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். உயிரிழந்த மாணவர் அவரது பெற்றோருக்கு மூன்றாவது மகன் என கூறப்படுகிறது. பணிவாக பேசக்கூடியவர் என்று அவரது உறவினர்களும் கூறியுள்ளார்கள். ஆவணங்கள் மற்றும் பிற சம்பிரதாயங்கள் முடிக்கப்பட்ட பிறகு சிறுவனின் உடல் துபாயில் அடக்கம் செய்யப்படும் என கூறியுள்ளார்கள். சென்னை விமான நிலையத்தில் பதினைந்து கோடி மதிப்புள்ள இருபது கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சிங்கப்பூரிலிருந்து மூன்று விமானங்களில் தங்கத்தை கடத்தி வந்த எட்டு பெண்கள் உட்பட இருபத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சிங்கப்பூரிலிருந்து சென்னைக்கு வரும் விமானங்களில் அதிகளவு தங்கம் கடத்தப்பட்டு வருவதாக சென்னையில் உள்ள மத்திய வருவாய் புலனாய்வு துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து சுங்கத்துறை அதிகாரிகள் சென்னை விமான நிலையத்தில் நேற்று முன்தினம் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளார்கள்.
சிங்கப்பூரிலிருந்து இரவு பதினோரு மணிக்கு ஸ்கூட் விமானம் ஒன்று வந்தது. நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானமும் நேற்று அதிகாலை இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானமும் சென்னை விமான நிலையத்திற்கு வந்தது. மூன்று விமானங்களில் வந்த பயணிகள் மற்றும் அவர்களது உடைமைகளை அதிகாரிகள் பரிசோதித்து அனுப்பியுள்ளார்கள். அப்போது எட்டு பெண்கள் உள்ளிட்ட இருபத்தைந்து பயணிகள் மீது சந்தேகம் ஏற்பட்டதால் அவர்களையும் அவர்களது உடைமைகளையும் அதிகாரிகள் தீவிரமாக பரிசோதனை செய்துள்ளார்கள். அதில் பதினைந்து கோடி மதிப்புள்ள தங்க கட்டிகள், தங்க பசைகள், தங்க செயின்களை அவர்கள் மறைத்து வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இருபது கிலோ தங்கத்தை கைப்பற்றி இருபத்தைந்து பேரையும் அதிகாரிகள் அதிரடியாக கைது செய்துள்ளார்கள். சென்னையில் உள்ள தங்க கடத்தல் நபர்கள்தான் கடத்தல் குருவிகளாக எங்களை சிங்கப்பூருக்கு அனுப்பி வைத்ததாகவும், சிங்கப்பூரிலிருந்து ஒரே விமானத்தில் சென்னைக்கு திரும்பினால் சோதனையில் சிக்கிக் கொள்வோம் என்று மூன்று வெவ்வேறு விமானங்களில் சென்னைக்கு வந்தோம் என்று விசாரணையில் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரே நாளில் சில மணி நேர இடைவெளியில் பதினைந்து கோடி மதிப்புள்ள இருபது கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது சென்னை விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவர்களை சிங்கப்பூருக்கு அனுப்பிய நபர்கள் குறித்து தற்போது விசாரணைகளும் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் சென்னை வழியாக விமானங்கள் மூலம் டிரான்சிட் பயணிகள் மூலமாக இரண்டு மாதங்களில் வெளிநாடுகளிலிருந்து சுமார் நூற்றி அறுபத்தேழு கோடி மதிப்புள்ள இருநூற்றி அறுபத்தேழு கிலோ தங்கம் கடத்தப்பட்டதாகவும், சென்னை விமான நிலையத்தின் டெர்மினல் பகுதியில் நடத்தப்படும் பரிசு பொருட்கள் கடைகள் மூலமாக இந்த கடத்தல் நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டதாகவும், ஆனால் அவர்களிடமிருந்து எந்த தங்கமும் சிக்கவில்லை என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதற்கிடையில் கடந்த இரண்டு மாதங்களாக சென்னை விமான நிலையத்தில் அதிகளவு தங்கம் கடத்தப்பட்டு வருவது பறிமுதல் செய்யப்படுகிறது. கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள், மின்னணு சாதனங்கள், ஆமை, குரங்கு, பாம்பு, அணில் போன்ற வெளிநாட்டு உயிரினங்களும் அதிகம் கைப்பற்றப்பட்டு வருகிறது. வெளிநாடுகளிலிருந்து சென்னைக்கு தங்கம் கடத்தப்படும் சம்பவம் அதிகரித்து வருவதால் சில மாதங்களுக்கு முன்பு சுங்கத்துறைக்கு கூடுதல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். பெண்களும் கடத்தலில் ஈடுபடுவதால் பெண் அதிகாரிகளும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். பயணிகளுக்கு சந்தேகம் வராமல் இருப்பதற்காக விமான நிலையத்தில் சீருடை அணியாமல் சாதாரண உடையில் அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.